Bavi Integrated Farm அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம சேல்ஸ் போஸ்ட்டில் நாம் பார்க்குறது ஒரு தலச்சேரி ஆடு, இன்னொன்று சோஜத்தாடுங்க. இரண்டுமே பார்த்திங்கன்னா நல்லா பெருவெட்டு ஆடுங்க. ஐம்பது கிலோவுக்கு மேலே இருக்கும். குறைஞ்சது ஐம்பது டு அறுபது கிலோ அந்த சைஸ் வரும். சோஜத்தாடும் பார்த்திங்கன்னா ஒரு அறுபது ப்ளஸ் தான் இருக்குங்க. நல்ல தரமான ஆடு. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ப்ளஸ் மைனஸ் இரண்டுமே சொல்லித்தான் வந்து நாம் சேல் பண்ணுறோம். இப்போ இதோட மைனஸ் பற்றி பார்க்கலாங்க. மைனஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம நண்பரோட ஃபார்மில் நாலஞ்சு மாதமாக கெடாய் இல்லைங்க. கெடாய் இல்லாத காரணத்தினால தலச்சேரி இன்ஜெக்ஷன் தான் போட்டாருங்க. ஃபஸ்ட் டைம் போட்டு செனை நிற்கல. இரண்டாவது டைமு இப்போ செனை போட்டு ஒரு ஒன்றரை மாதம் ஆச்சு அப்படின்னு சொன்னாருங்க. செனை வந்து கன்ஃபார்ம் இல்லைங்க. ஆட்டோட ப்ளஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆடு வந்து நல்ல தரமான பியூரான தலச்சேரி ஆடுங்க. நல்லா நெட்டோட்டம் இருக்குது, நல்லா ஹைட்டும் இருக்குது, நல்லா நெஞ்சு கணம் இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா இரண்டு டு மூன்று குட்டி போடக்கூடிய தன்மையுடைய ஆடுங்க. ஆட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா பால் வர்க்கமான ஆடு. மடிக்காமெல்லாம் பார்த்திங்கன்னா ஊசிக்காமல் நல்லா இருக்குதுங்க. வால் சுழியெல்லாம் எதுவும் இல்லை. இது எடுத்து வந்து கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டியில் தான் எடுத்தாங்க. பார்த்திங்கன்னா தெரியும், ஆடு நல்லா சட்டை நல்லா இருக்குது. வால் சுழியெல்லாம் இல்லை, நல்லா தரமான ஆடுங்க. இதோட ஏஜுன்னு பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்துருக்குங்க. இப்போது பல்லு சேர்ந்து இப்போ ரீசெண்டாக தான் சேர்ந்துருக்கும். பல்லு நல்லா தெ தெளிவாக இருக்குதுங்க. தீனியெல்லாம் நல்லா எடுத்துக்குதுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம சோஜத்த ஆட்டை பற்றி பார்க்கலாங்க. இந்த ஆடு பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு அறுபது ப்ளஸ் தான் இருக்குங்க. அறுபதுக்கு கம்மியாக இருக்காது. நல்லா தரமான ஆடுங்க. நல்லா முதுகு பெண்ட் இருக்குது. கொஞ்சம் முடி கொஞ்சம் அதிகங்க. இந்த ஆடு பார்த்திங்கன்னா இரண்டு வருடங்க வருடங்களுக்கு முன்னாடி நம்ம ராஜஸ்தான்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். பர்ச்சேஸ் பண்ணப்போ இது ஆறு பல்லுங்க. இப்போ பார்த்திங்கன்னா பல்லு சேர்ந்துருக்கு. எங்கிட்டேருந்து போனப்போ இரண்டாம் நீத்து ஆடு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இங்கேருந்து நான் கொடுத்ததுக்கப்புறம் மூணு ஈத்து போட்டிருக்குங்க. மூணு ஈத்தில் முதல் ஈத்து வந்து இரண்டு கடா குட்டி போட்டுது. அடுத்த ஈத்து வந்து மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்றுங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று மறுபடியுமே மொத்தம் வந்து மூணு ஈத்து இங்கேருந்து போனதுக்கப்புறம் போட்டிருக்குது. மொத்தம் வந்து நாலு ஈத்துங்க. நீ போட்டால் அஞ்சா ஈத்து ஆடு. இது வந்து கன்ஃபார்மாக செனை இல்லைங்க. பார்த்திங்கன்னா இரண்டு டைம் வந்து சினை ஊசி மூலியமாக தான் போட்டாங்க. ஆனால் செனை இல்லைங்க. இது வந்து நமக்கு கன்ஃபார்மாகவே சொல்ல செனை இல்லைன்னு. ஃபார்மில் பார்த்தீங்கன்னா கிடாய் இல்லாத ரீசன் ஒன்று தான் வந்து செனை நிற்காதற்கான காரணங்க. இதுக்கு தகுந்த கிடாய் போடுறப்போ ஆடு கண்டிப்பாக செனை நிற்கும். அதுக்கு வந்து கேரண்டி கொடுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதை நாம் கொடுத்த ஆடு நாம் கொடுத்த ஃபார்மில் இருக்கிறதுனால தெளிவாக சொல்லலாங்க. முதல்ல இதில் போட்ட குட்டி பார்த்தீங்கன்னா அந்த கிடா குட்டியை நான் தான் சேல் பண்ணேன். டாப் குவாலிட்டியாக வந்தாங்க. அந்த ரெண்டு குவா ரெண்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று நான் எடுத்தேன், ஒன்று வந்து கிடாய்க்கு வச்சுருந்தாங்க. அந்த கிடாய் வந்து நான் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வாங்கினேங்க ஃபைனலாக.
அதுக்கப்புறம் கெடாய் வந்து அவங்க வச்சு பராமரிக்க முடியலைங்கிறக்காக ஊசி மூலியமாக போட்டு தயார் பண்ணிக்கலான்னு வச்சுருந்தாங்க. ஆனால் ஊசி மூலியமாக நம்ம போடுறப்ப பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஃபெயிலியர் தான் கிடைக்குதுங்க. நான் நான் பார்த்த வரைக்கும் நிறையா ஃபார்மில் ஆடுகளுக்கு ஊசி போட்டு கண்டிப்பாக ஃபெயிலியர் தான் ஆகிருக்குங்க. அதனால் யாருமே வந்து இன்ஜெக்ஷன் பண்ண வேண்டாங்க. மேக்ஸிமம் வந்து கெடாய் வச்சுருக்கிற மாதிரி பாருங்கள். இந்த இரண்டு ஆடுகளையுமே பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டிங்க. ஒன்று சோஜத்தில் குவாலிட்டியாக இருக்குது, ஒன்று வந்து தலச்சேரியில் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. இரண்டும் வந்து குவாலிட்டி வைஸ் நம்ம எதுவுமே குறை சொல்ல முடியாது. இதை பற்றி மேலும் ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள், nine eight four three one nine seven one four three இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது டீட்டெயில் வேணாலும் சொல்கிறேங்க. நம்ம நண்பரோட ஃபார்மில் மொத்தமே ஒரு ஆறு ஏழு தான் இருந்தது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா முட பராமரிக்க முடியலைங்கிறக்காக தான் இது ரெண்டை கொடுக்குறாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் சொன்னது, இந்த ஆடு அதிகப்படியாக தீனி எடுத்துக்குதுங்க, அதனால் நான் கொடுக்குறேன் அப்படின்னாங்க. இந்த ஆட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா பால் வர்க்கமான ஆடுங்க. குட்டியெல்லாம் நல்லா தெளிவாக வருது, குவாலிட்டி நல்லா இருக்குங்க. இந்த ஆட்டுக்கு பார்த்திங்கன்னா சினை ஊசி போட்டு இப்போ ஒரு இருபது நாள் தான் இருக்குங்க. அதனால தான் வந்து நான் கன்ஃபார்ம் சினை இல்லைன்னு சொல்கிறேன். இதிலே வந்து சினை நின்றாலும் நின்றுக்கலாங்க, அது வந்து அவிய லக்கு தான். மேலும் விருப்பம் இருந்தால் என் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள்.